திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அதனை பொருளாளர் எழுதிய என்ற அடிப்படையில் அந்த ஆவண நூலை தற்போது பொதுச் துரைமுருகன் வெளியிட அப்படியானால் அதற்கு விளக்கம் கூறி நாமே ஐயா

ஏப்ரல் ஃபுல் தரட் பண்ணே தரட் பண்ற கோஸ்பா கோஸ்பா கோல் ஆ அம்மா என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும் என்னதுடா என்ன பிடிக்காதல உங்களுக்கு நம்பர் தெரில தாசன்னா முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் திரு ஏவா வேலு உள்ளிட்ட பல்வேறு சீனியர் அமைச்சர்களும் பங்கேற்று அதாவது சிரிச்சு சிரித்து பேசிக்கிட்டு அந்த தேநீர் விருந்தில் அவங்க பங்கு பெற்றது தான் கூட்டணி கட்சியினரை எக்கச்சக்கமாக கொதிப்படைய வச்சுருக்குங்க

அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன் அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட் அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவலமா பேசுவேன் என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவலமா பேசுவான் இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது திமுக மூச்சுக்கு முன்னூறு தடவை பாஜக எதிர்ப்புங்கிறாங்க ஆளுநர் எதற்கு மாநிலங்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் சரியில்லை அப்படின்னு கடுமையாக கண்டனம் எல்லாம் தெரிவிச்சுட்டு அடங்கப்பா அடங்கப்பா என்னடா தெரியற

மீசையில மீன் முழு ஒட்டி இருக்கு தண்ணி குடிக்க வந்து போய் நல்லா இதா யோ என்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொட்டி தூக்குவான சொல்லிட்டு நீ ரெண்டு ரூபாய்க்கு பொட்டி தூக்குற நீ எல்லாம் ஒரு மனுஷன் இது உனக்கு கேவலமா இல்ல திராவிட சித்தாந்தத்தையே கடுமையா விமர்சிக்கிறாரு அந்த கூட்டத்துல பங்கெடுத்திருக்கலாமா ஒப்படுங்க செருப்பால் அடிச்சு விட்டீங்களே பொறுக்கிறதுக்கு பிறப்பு தென்னகத்து தீப்பொறி எங்கள் அண்ணன் திருமாவர்கள் உன் பேர் என்ன என் பேரை கேள்விப்பட்டது என் பேரை ஏவாயால சொல்ல சொல்றியா பேரை கேட்டா சொல்றா தீப்பொறி திருமுகம் தீப்பொறியா

திமிரி எழு திருப்பி அடி இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா ஏண்டா இந்த ஊர் இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு அது அவனுக்கு வீதி இவர்கள் எல்லாம் சாமானிய அரசியல் கட்சிகளை போல குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுபவர்கள் இல்லை மூஞ்சிகளை பாரு பத்து ரூபாய்க்கு நயா போய் சவா மாத்தி கீழே போடு எவனால செடி அணைக்கிறான எல்லாம் உளுந்து போருக்குவாருங்க இந்திய அரசியலிலே ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நாளைக்கு பிரதமர் தீர்மானிக்கிற ராஜதந்திரியாக எங்கள் அண்ணன் தான் இருப்பார் என்ன தெரியுங்களா உழைப்பின என்ன தெரியுமா

என்னமா ஃபீல் பண்ணி கூவுறாடா அவன் இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா காசாடா முக்கியம் கூவல் தான்டா முக்கியம் அது வித்தியாசமா கூவுறாடா அவன் ஒருத்தரலாம் அவரா பேசி அவரா சிரிப்பாரு திடீர்னு மேடை கேர்னா செருப்ப தூக்கி காட்டுவாரு அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா தத்துவம் பேசுவாரு அப்புறம் ஆமகரி பேசுவாரு அப்புறம் அந்த கறி இந்த கறின்னு வந்து நிப்பாரு தற்கூரிகளை பலரும் தலைவர்களாக இருந்து கொண்டு உருவாக்கும் போது தலைவர்களை உருவாக்குகிற தலைவனாக எங்க அண்ணன் திருமாயிரு உருத்தம் வைத்திய சமாளிக்கலாம் மொத்த பெரும் வைத்திய இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்ச போயிருவீங்க சரி பாச ஒரே ஒரு குத்த குத்து விட்டு போவோம் போதுமல்லா போடா